வணக்கம், big topic with Karthick MaayaKumar. C S K versus K K R இந்த மேட்சை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி நடந்த ஐபிஎல் சீசன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நடக்கிற ஐபிஎல் சீசனோட கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்குமே எந்தெந்த அணிகள்லாம் பிளே ஆஃபுக்கு போக போகுதுன்னு தெரியவே இல்லை. அவ்வளோ டைட்டாக போயிட்டுருக்கு இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில். சிஎஸ்கே நிலைமையும் அதே தாங்க. நேற்றைய மேட்ச்சில் மட்டும் நம்ம ஜெயிச்சிருந்தா ஓரளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்கலாம், ஓகேப்பா கன்ஃபார்ம் பிளே ஆஃப்குள்ளே காலடி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பேட் லக், ஜெயிக்க முடியல. அந்த மேட்சை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த chepauk கிரவுண்ட் சார்ந்த சில போட்டிகள் இருக்குல்ல, அதை பற்றி பார்த்துடலாம். வர்ற இருபத்தி மூணாம் தேதி குவாலிஃபயர் ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்க போகுதுங்க நம்ம சேப்பாக்கில் தான். அதாவது இந்த புள்ளி பட்டியலில் மொதல் ரெண்டு இடத்துல இருக்க அணிகள் இருக்குல்ல, அந்த அணிகளுக்கு மத்தியில் இந்த மேட்ச் நடக்கும். இதில் ஜெயிக்கிற அணி டைரெக்டாக ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆகிடுவாங்க. தோக்கிற அணி கொஞ்சம் வெயிட் பண்ணும், இந்த குவாலிஃபயர் செகண்ட் மேட்ச் இருக்குல்ல இதுக்காக. இதுக்கு நடுவில் வர்ற இருபத்தி நாலாம் தேதி நம்ம சேப்பாக்கம்லேயே எலிமினேட்டர் மேட்ச் நடக்கும். இது ஆக்சுவலாக பாயிண்ட்ஸ் டேபிளில் மூன்று நான்கு இந்த ரெண்டு பிளேசஸை பிடிக்கிறாங்களே அந்த அணிகளுக்கு மத்தியில் நடக்கும். அதில் ஜெயிக்கிற அணி இந்த ஃபர்ஸ்ட் குவாலிஃபயர் மேட்ச்சில் தோத்தாங்க பாருங்க, அந்த அணி கூட மோதுவாங்க. இதில் ஜெயிக்கிறவங்க டைரக்டாக ஃபைனல்ஸ் போவாங்க. இந்த குவாலிஃபயர் செகண்ட் மேட்ச்ல யார் தோக்குறாங்களோ அவங்க வெளியே. இந்த செகண்ட் குவாலிஃபயர் மேட்ச் வர இருபத்தி ஆறாம் தேதி அகமதாபாத்லையும் இதே அகமதாபாத் கிரவுண்டில் தான் ஃபைனல்ஸ் இருபத்தி எட்டாம் தேதி நடக்க போகுது. ஸோ லீக் சுற்றுல chepauk கிரவுண்டில் பிளேயர்ஸ் களமிறங்கிறது நேற்று தாங்க கடைசி. இதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்கே அணி பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றுடுச்சு அப்படின்னா சேப்பாக்கில் நம்ம சிஎஸ்கே திரும்ப களமிறங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தா லீக் சுற்றுல நேற்றைக்கு நம்மளுக்கு சேப்பாக்கத்தில் கடைசி மேட்ச். இதில் கேகேஆர் அணி எதிர்த்து நாம களமிறங்கி இருந்தோம். இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே பேட்டிங்கை முதல்ல தேர்வு பண்ணாங்க. இதில் தூபே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரன்ஸ் குவிச்சாருங்க. கஷ்டப்பட்டு தான், ரொம்பவே கஷ்டப்பட்டு குவிச்சாரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் chepauk மைதானம் அப்படின்றது ஒவ்வொரு பிளேயரோட பேஷன்ஸையும் திறமையும் அப்படி உறிஞ்சு எடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு வீரரை நல்லா பட்டை தீட்டுற கிரவுண்ட்னா chepauk சொல்லலாம். ஆடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான பிச்சு. அண்ட் கான்வே முப்பது ரன்ஸை குவிச்சாரு. இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட்டுகள் இழந்த சிஎஸ்கே நூற்று நாற்பத்தி நான்கு ரன்ஸை குவிச்சுது. ஆக்சுவலாக அந்த கிரவுண்டில் நூற்றி எண்பது இல்லைன்னா நூற்றி எழுபது ப்ளஸ் இது போல இருந்தாலே கொஞ்சம் ஜெயிக்கிற ஸ்கோர் தான். ஆனால் நேற்று நம்ம குவிச்சது வெறும் நூற்று நாற்பத்தி நான்கு தான். ஸோ நூற்று நாற்பத்தஞ்சு எடுத்தா வெற்றி அப்படின்ற டார்கெட்டை நோக்கி கேகேஆர் களமிறங்குச்சு. அந்த அணியில மொதல் மூன்று விக்கெட் பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்துச்சு. தீபக் சஹரோட பவுலிங் ஸ்பெல் நேற்று அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அந்த டைம்ல நாமெல்லாம் நினைச்சது ரைட்டுப்பா சிஎஸ்கே அந்த மேட்ச்ல கண்டிப்பாக ஜெயிச்சிடும், உள்ள நம்ம போயிடலாம் இப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் வந்துச்சு பாருங்க, கேப்டன் நிதிஷ் ராணா அண்ட் ரிங்கு சிங். என்ன அடி நேற்றுக்கு! அந்த பார்ட்னர்ஷிப் வலுவாக இருந்ததுனாலேயே நம்ம பவுலர்ஸால எதுவுமே பண்ண முடியல, க்ளூலெஸ், நாம தோத்துட்டோம் மேட்ச்ல.
இதில் நிதிஷ் ராணா ஐம்பத்தி ஏழு ரன்களையும் ரிங்கு சிங் ஐம்பத்தி நான்கு ரன்களையும் குவிச்சாங்க. நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்த கேகேஆர் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்ஸை குவிச்சு வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அவங்க அந்த வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் man of the match award பார்த்தீங்கன்னா வேற யாருக்கு, ரிங்கு சிங் தான் போயிருக்கு. நேற்றைய மேட்ச்ல நாம சோபிக்க தவறுன இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நான்கு முக்கியமான விஷயங்களை பற்றி சொல்லலாம். அதில் ஃபர்ஸ்ட் விஷயம், ஓப்பனர்ஸ் நிலைக்கல. பொதுவாக ருத்ராஜ் நின்ட்டார் அப்படின்னா கான்வே காலியாவாப்ல, கான்வே காலியானார்னா ருத்ராஜ் நிற்பார். இப்படி ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஆரம்பத்தில் தங்களோட விக்கெட்டை பறி கொடுக்காம ஒரு பத்து ஓவர் தாண்டி வரைக்கும் விளையாடி கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து வர சிஎஸ்கே பேட்டர்ஸ்லாம் அடிச்சு துவச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நேற்றுக்கு ரெண்டு ஓப்பனர்ஸாலையும் சோபிக்க முடியல. இது இந்த மேட்ச்ல நம்ம தோக்கிறதுக்கு இருக்க முதல் காரணமாக பார்க்கலாம். ரெண்டாவது காரணம் ஜடேஜாவோட பேட்டிங்க. கடைசியில் இந்த டெத் ஓவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனுஷன் ஆடின விதம் அவ்வளோ பொறுமையாக இருந்துச்சு. புரியுது, அந்த டைமில் விக்கெட்டை விடக்கூடாது சொல்லிட்டு ஆடி இருக்கலாம். ஆனால் அதுவே நம்மளுக்கு பெரிய டிராபேக்காக அமைஞ்சிருச்சு. ஜடேஜா இருபத்தி நான்கு பந்துகளை ஃபேஸ் பண்ணி இருபது ரன்ஸை மட்டும் தான் குவிச்சார். ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப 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 கீழங்க. டெத் ஓவர்ஸில் ஸ்ட்ரைக் ரேட் எப்படி இருக்கணும் ஒரு பேட்டருக்கு, ஆனால் இதில் எப்படி வந்திருக்கு பாருங்க. ஸோ இதுவும் ஒரு காரணமாக பார்க்கலாம். மூன்றாவது காரணம் நம்ம அம்பத்தி ராயுடு. சமீபகால போட்டிகளில் ஃபார்ம் அவுட் அவராக இருக்காப்புல. அம்பத்தி ராயுடு மட்டும் ஃபார்ம் இன் ஆனார் அப்படின்னா அவரோட பேட்டிங் வேற லெவலில் பேசும், எந்த கிரவுண்டாக இருந்தாலும். ஆனால் நேற்றுக்கு மேட்ச்லேயும் நம்மளுக்கு ஏமாற்றம் தான் அவரோட பேட்டிங்கில். நாலாவது, ஆக்சுவலாக இது ஒரு குறையாக சொல்ல முடியாது, ஒரு ஆதங்கமாக வேணா பதிவு பண்ணலாமே. நம்ம பத்திரன ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருப்பாருங்க. ரொம்ப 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 டஃப்பான ஒரு கேட்ச் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த பார்ட்னர்ஷிப் அப்படி பில்ட் ஆகிட்டு இருந்துச்சு அந்த டைமில், நிதிஷ் ராணா அண்ட் ரிங்கு சிங். அப்போ கிடைச்ச அந்த கேட்சை மட்டும் பத்திரனா பிடிச்சிருந்தார் அப்படின்னா கிட்டத்தட்ட மேட்ச் நம்ம கைக்கே திரும்பிட்டு இருக்கோங்க. அப்பேற்பட்ட முக்கியமான கேட்ச் தவற விடப்பட்டுச்சு. ரொம்ப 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 கஷ்டப்பட்டு அந்த கேட்ச் அவர் பிடிச்சிருப்பாரு. கைகளுக்குள்ள பால் ஹோல்ட் ஆயிடும். ஆனா கீழே விழுறப்ப அந்த எல்போ இருக்குல்ல, இது தரையில பட்டு பால் வெளியே போயிடும். கேட்சை பிடிச்ச அந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணப்போதான் மேட்சை மிஸ் பண்ணதை பார்த்தோம். அந்த நான்கு காரணங்களுக்கும் அடுத்தபடியா இன்னொரு முக்கியமான காரணத்தை சொல்லணும் அப்படின்னா பென் ஸ்டோக்ஸ், சாண்ட்னர் இந்த ரெண்டு பிளேயர்ஸையும் நாம மேட்ச் வின்னிங் பிளேயர்ஸ்னு சொல்லுவோம். நம்ம ஜெயிக்க முடியாத சூழல்ல இருந்தாலும் இவங்க எதையாவது பண்ணி மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருவாங்க. அப்பேற்பட்ட ரெண்டு பிளேயர்ஸ். ஆனா அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த சீசன்ல பெரும்பாலும் பெஞ்சில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. எப்பேற்பட்ட பிளேயர்ஸ் அங்கேயே இருக்காங்க. அதுவும் ஆக்ஷன்ல அதிகபட்சமான ஏலத்தொகைக்கு போன முக்கியமான வீரர்கள்ல ஸ்டோக்ஸ் ஒருத்தர். ஸோ இப்பேற்பட்ட ஸ்டோக்ஸ் நம்ம ஆக்ஷன்ல கவர்ந்துட்டோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு இருக்கிறப்ப அதோட ஃபைனல் ரிசல்ட் வரணும் பார்த்தீங்கன்னா மேட்சஸ்ல அது இல்லாமையே இருக்கு. ஸோ காயம் அப்படின்றது உண்மையிலேயே காரணமா இருக்குமா, இல்லை வேற எதனா காரணங்கள் இருக்குமான்னு பல பேருமே பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அஜிங்கியா ரஹானே டீமுக்குள்ள வர முன்னாடி வரைக்கும் ஸ்டோக்ஸ் தான் அந்த பிளேஸ்மெண்ட்ல இருந்தார். அப்புறம் திடீர்னு காயம்னு தகவல் வெளியே வந்துச்சு, இவர் பெஞ்சில் உட்காந்தாரு. அந்த இடத்த ஃபில் பண்ணவர் அஜிங்கியா ரஹானே இப்போ வரைக்கும் டீம்ல இருக்காரு. அதுக்காக ரஹானே இருக்கிறது தப்புன்னு சொல்ல வரல. ஆனா ஸ்டோக்ஸ், சாண்ட்னர் தொடர்ந்து பெஞ்சில் இருக்காங்களே, அதுதான் ஏன்றது இப்போ வரைக்கும் புரியல. ரைட்டு, இந்த போட்டி சார்ந்து சில பேர் பேசிட்டு இருக்க ஒரு விமர்சனமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோனி டாஸ் வின் பண்ணார்ல, அவரு ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணியிருக்கணும், தப்பா பேட்டிங்கை சூஸ் பண்ணிட்டாரு, ராணாலாம் கரெக்டா இருந்தார்ப்பா, அதான்ப்பா ஜெயிச்சிட்டாங்க டீம்ல அப்படின்ட்டு ஆஸ் யூஷுவல் தோனியோட அந்த சொற்ப ஹேட்டர்ஸ் இருப்பாங்களே அவங்க பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு உண்மை என்ன தெரியுமா, ராணாவே சொன்னாரு, நான் மட்டும் டாஸ் வின் பண்ணியிருந்தா கண்டிப்பா பேட்டிங் தான் எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ யாரோட முடிவை தப்புன்னு சொல்லுவீங்க?
அந்த மனுஷனுக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நாம இந்த விமர்சனத்தை முன்வைக்க முடியுமா? நேற்றுக்கு சிஎஸ்கே டீம்ல இருந்ததுலேயே நமக்கு ஆறுதல் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருங்க. ஒருத்தர் டூபே, கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம களத்துல இருந்தாரு, முடிஞ்ச வரைக்கும் ரன்ஸை ஸ்கோர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார் நம்ம சிஎஸ்கேக்காக. இன்னொருத்தர் பவுலிங்ல பார்த்தீங்கன்னா நம்ம தீபக் சஹார், மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஏழு ரன்ஸை மட்டுமே விட்டு கொடுத்து மூன்று விக்கெட்ஸை தூக்கினாருங்க. எக்கானமி ஒன்பது. இந்த மேட்ச்ல ஒரு விக்கெட்ஸ் எடுத்தது மூலமா ஒரு பட்டியலில் இணைஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த பட்டியல டாமினண்டா இருக்கவர் ஸ்விங் கிங்கா இருக்க புவனேஷ் அவர்கள் அறுபது விக்கெட்ஸோடு இருக்காரு. அது என்ன பட்டியல்னா பவர் பிளே ஓவர்ஸ் இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் ஓவரில் ஆரம்பிச்சு ஆறாவது ஓவர் வரைக்கும், இதுல ஒட்டு மொத்தமாக ஐம்பது விக்கெட்ஸை நம்ம தீபக் சஹார் கைப்பற்றியிருக்காரு. ஸோ இதில் முதல்ல சொன்ன மாதிரி அறுபது விக்கெட் டாப்ல இருக்கவர் புவனேஷ். ஸோ இந்த சஹார் தூபே இந்த ரெண்டு பேரோட நம்பிக்கையை மட்டும்தான் நம்ம மனசுல ஆழமா விதைக்க முடியுது. நேற்றுக்கு மேட்ச்ல ஜெயிச்சிருந்தோம்னா இன்னும் சந்தோஷமா ஷோ பண்ணிருக்கலாம். தோத்துட்டோமே என்ன பண்றது, அதங்கத்தை கொட்ட வேண்டியதா இருக்கு. அண்ட் தூபே பத்தி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணுங்க. தோனி அவர்களுக்கு எந்த அளவு இந்த சிஎஸ்கேல ஃபேன் பேஸ் இருக்கோ அதை விட ஒரு படி கம்மியா நம்ம தூபைக்கும் இருக்க தான் செய்யுது. இங்க இருக்க ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎஸ்கேல முக்கியமான இந்த ஃபியூச்சர் பிளேயரா பத்ரானா பார்த்துட்டு இருக்காங்களே, இன்னொரு பக்கம் ருத்ராஜா பார்த்துட்டு இருக்காங்களே, அந்த வரிசையில தூபையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கன்சிஸ்டன்சி அவ்வளோ இருக்குங்க. சிக்ஸர் மிஷின் மாதிரியே தூபையை மாத்தி வச்சிருக்காங்க. உள்ள வந்தாலே அடி போல சிக்ஸ் சிக்ஸா போட்டுட்டு இருக்கு. இதுக்காக தயாரிச்ச ப்ராடக்ட் மாதிரி ஃபுல்லா ஆடிக்கிட்டு இருக்காருங்க. ஸோ தூபையோட அந்த பெஸ்ட் இன்னிங்ஸ் இருக்குல்ல நேற்று ஆடினது, அதுக்கு நம்மளோட பாராட்டுகளை பதிவு பண்ணிடலாம். ரைட்டு, இந்த ஒரு ஃபோட்டோ இணையத்துல பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஆக்சுவலாக ஒரு வீடியோ இருக்கு, அதையும் உங்களுக்கு போக போக காட்டுறேன். அதாவது நம்ம முன்னாள் சிஎஸ்கே வீரர் இருக்கார்ல ஷர்துல் தாக்கூர் அவர்கள், இவர் தன்னோட கேகேஆர் ஜெர்சியை கழட்டி நம்ம தீபக் சஹாருக்கும், தீபக் சஹார் தன்னோட சிஎஸ்கே ஜெர்சியை கழட்டி நம்ம ஷர்துலுக்கும் கொடுத்து போட்டிருப்பாங்க. இதை வீடியோ வெளியிட்டு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னுவாங்களே, அது இங்கே தெளிவாக தெரிஞ்சது. இல்லை இன்னும் ஒரு சிலர் விமர்சனம் நம்ம முன் வச்சுட்டு இருக்காங்க. நம்ம துஷார் தேஷ்பாண்டே சார்ந்து, ஏன்பா இந்த கேகேஆர் ஜெர்சியை அப்படியே துஷார் தேஷ்பாண்டே உடம்புல மாட்டி விட்டு உங்க டீமுக்கு கொண்டு போயிடுங்கப்பா, வச்சு வாழ முடியலப்பா அப்படின்லாம் சில சிஎஸ்கே ரசிகர்கள் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ற அளவுக்கு மோசமா இல்லைங்க. துஷார் இப்ப கொஞ்சம் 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 மெருகேற்றி வந்திருக்காரு, நல்லாவே போடுறாரு. ஆனா இன்னும் திட்டு மழை அவர் நோக்கி விழுந்துகிட்டு தான் இருக்கு.
हाँ भाई, ये रहा ये रहा जर्सी है बेटा, जर्सी
सीधा निकालना रहता है।
अरे भाई अपने आदत ही है।
Feels good to be back in yellow.
कर्म कर जीतपुर।
chepaukல சிஎஸ்கே மேட்ச் ஆடுறாங்க அப்படின்னா, அதுவும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றாங்க அப்படின்னா தலையோட என்ட்ரிக்காக ரசிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்களே. நேற்றுக்கு அதே போல எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம தோனி அவர்களும் களத்துக்கு வந்தாருங்க, எதிர்பார்த்த மாதிரியே வந்தாரு. ஆனா பேட்டிங்ல பெருசா சோபிக்க முடியல. ஏன்னா கடைசியில இருந்து சொற்ப பந்துகள் மட்டும்தான், பெருசா எதுவுமே பண்ண முடியல. ஆனா அந்த மனுஷன் உள்ள வந்தப்ப எப்பவுமே அந்த பாட்டு போடுவாங்களே டிஜே அந்த ஸ்டேடியத்துல, இந்த வாட்டி போட்ட பாட்டு விஸ்வரூபம் பாட்டு ஒன்று வரும் பாருங்க, எவன் என்று நினைத்தாய், வேற லெவலில் சிங்காச்சு. அதுவும் அதுவும் அந்த சத்தம் இருக்கே.
இந்த சத்தம் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமும் சில நிமிடங்கள் நீண்டு போச்சுங்க. இதுதான் நேற்றுக்கு மேட்செல்லாம் ஹைலைட்டு. ஏன்னா லீக்ல chepaukல நடக்கிற சிஎஸ்கே ஆடுற கடைசி போட்டியில நேற்று. ஸோ அதனால தான் சரியான சத்தம். ரசிகர்கள் கலைஞ்சு போகல மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அங்கேயே இருந்தாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அதை பத்தி போக போக சொல்றேன். தோனி அவர்கள் என்ட்ரி அப்ப இந்த ஸ்மார்ட் வாட்சில் எவ்வளோ சத்தம் சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி காட்டும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாட்ச் போட்டோ ஒன்று ரசிகர் எடுத்தோம் வெளியிட்டிருக்காருங்க. இந்த அளவுக்கு டெசிபல் உள்ள கிழிஞ்சிருக்கு பயங்கரமா. இன்னொரு பக்கம் நம்ம தோனி அவர்கள் பேசுறப்ப இந்த கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த கேள்வி கூட அவர் காதுகளில் சரியா எட்டலை. அவ்வளோ சியர் சவுண்டு ஃபுல்லாக சுற்றி ஆடியன்ஸ் தோனி தோனி தோனின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த மனுஷன் ஒரு இடத்துல என்ன பண்ணுவார், கீழே குனிஞ்சு இந்த ஸ்பீக்கர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் சவுண்டு இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாரு. இல்லைங்க ரசிகர்கள் எல்லாம் கத்துறாங்க, இப்போ தெளிவாக கேட்கும் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் அங்கே நடந்துச்சு. அண்ட் தோனி அவர்கள் இந்த போட்டி தோல்வி சம்மந்தமாக என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஒன் எயிட்டி அப்படின்ற டார்கெட் நிர்ணயிச்சிருக்கணும், ஆனால் நாங்கள் தவறிட்டோம். இது எப்போ எங்களுக்கு புரிஞ்சுதுன்னா, நாங்கள் பவுல் பண்ணோம்ல அந்த ஃபர்ஸ்ட் பால்லேயே எங்களுக்கு புரிஞ்சிடுச்சு, இல்லை இல்லை நம்ம தப்பான டார்கெட் செட் பண்ணியிருக்கோம், ஒன் எயிட்டி கண்டிப்பாக அடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. இந்த டியூ அப்படின்றது நேற்றுக்கு போட்டியில் ஒரு பெரிய தாக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்திச்சு. தோல்விக்கு நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை, குறை சொல்ல முடியாது. எல்லா வீரர்களுமே முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, பட் எங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அண்ட் நேற்றைய போட்டி முடிஞ்சதுக்கு பிற்பாடு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் நடந்துச்சு. எத்தனை பேர் கேள்விப்பட்டீங்க? அதில் ஒரு விஷயம் என்னன்னா, சிஎஸ்கே வீரர்களுக்கு மகேந்திர சிங் தோனி அவர்கள் விருந்து வச்சாருங்க. என்னப்பா இது திடீர் விருந்து அப்படின்னு அரசல் புரசலா பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. இந்த மைதானத்துல தோனி அவர்கள் எல்லா ரசிகர்கள் அமர்ந்திருந்த இடங்களும் இந்த பவுண்டரி லைன் இருக்கும் பாத்தீங்களா, அங்க அப்படியே சுற்றி திரிஞ்சபடியே அங்க இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிட்டு இருந்தாருங்க. இவர் மட்டும் இல்ல, கூட சிஎஸ்கே பட்டாளமா வந்துச்சு, டீம் மேனேஜ்மெண்ட்டும் வந்துருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு செல்ஃபியை தோனி அவர்கள் எடுத்தாரு. அதான் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கீங்க. தோனி அவர்கள் பெருசா செல்ஃபி விரும்பாத ஒருத்தர், போனும் கையுமா அலையாத ஒருத்தர். ஆனா அந்த மனுஷனுக்கு எவ்வளவு புரிஞ்சிருந்தா, it means C S K fans எந்த அளவுக்கு இவர் மேல வெறித்தனமான அன்பை செலுத்திக்கிறான்னு புரிஞ்சிருந்தா இந்த செல்ஃபி அவரே எடுத்திருப்பார் பாருங்க. ஆக்சுவலா இது ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க, ஏதோ தோனி அவர்கள் இப்பதான் வந்து ரசிகர்களை பெருசா பாக்குறாரு சுத்தி சுத்தி அப்படின்ட்டு. இதை தோனி ஆஸ் யூஷுவலா பண்றதுதாங்க. chepaukல சிஎஸ்கே கடைசியா கிளம்புறங்கிற போட்டின்னு அந்த சீசன் அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அந்த மனுஷன் உடனே பண்றாப்ல. இதை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எடுக்கப்பட்ட பிக் இது. அப்போ ஒரு கேப்பெல்லாம் எடுத்து ரசிகர்கள் கிட்ட போடுற மாதிரி இது போல போட்டோஸை பார்க்க முடியும் உங்களால. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுக்கப்பட்ட பிக் இது. இந்த டென்னிஸ் பால் இருக்குல்ல, அதை வச்சு டென்னிஸ் பேட்ல ஃபுல்லா அங்கங்க ஸ்டேடியம் முழுக்க அடிச்சு ரசிகர்களுக்கு பாலை பரிசா கொடுக்கறது. மூணாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த சினாரியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கா, ரசிகர்கள் மிரள ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா திடீர்னு தோனி அவர்கள் ரவுண்டு வரார் கிரவுண்ட்ல, சச்சின் ரிட்டையர் ஆகும் போதெல்லாம் இப்படி தானே பண்ணாங்க, அப்போ தோனி இந்த சீசன்ல அதுவும் இந்த மேட்சோட ரிட்டையர் ஆகிறார் போல இருக்கே அப்படின்னு சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது இன்னும் உச்சகட்டமா ஒரு சில ரசிகர்கள் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு பல பேருக்கும், தோனி ரிட்டையர் ஆகிறாரா இங்கே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது உண்மை கிடையாதுங்க. இப்போ வரைக்கும் அந்த மனுஷன் அஃபிஷியலா ரிட்டையர்மெண்ட்டை பத்தி அறிவிக்கவே இல்லை. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களா ரசிகர்கள். நேற்றுக்கு இந்த வளம் வந்தப்போ ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. இதை நோட் பண்ணி பார்த்தீங்களா? நமக்கு கூஸ் பம்பை கொடுக்குற ஒரு விஷயம், குறிப்பா தோனி ரசிகர்களுக்கு. நம்ம சுனில் கவாஸ்கர் இருக்கார்ல, இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் கேப்டன், இந்திய கிரிக்கெட் ஜாம்பவான், அதுவும் இப்போ ஒரு ஆகச்சிறந்த கமெண்டேட்டரா வளம் வந்துட்டு இருக்கவர். அவர் நேற்றுக்கு குடு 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 குடுன்னு ஓடி வராருங்க, குழந்தை மாதிரி ஓடி வந்து தோனி கிட்ட அவரை நெஞ்ச காமிச்சு இங்க ஒரு ஆட்டோகிராஃப் போடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அங்க இருந்த எல்லாருமே அப்ளாஸ், என்னடா இவ்வளோ பெரிய லெஜெண்டு, இந்த லெஜெண்டு கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஈகோ காட்டலங்க. ஏ நானே பெரிய தோனி ஃபேன் தான்டா, அப்புறம் தான் இதெல்லாம் அப்படின்ற அளவுக்கு தான் இவரோட பிஹேவியர் நேற்று இருந்துச்சுங்க. தோனி அவர்கள் ஆட்டோகிராஃப் போட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே போட்டார். போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு ஹக் பண்ணி அந்த மூமெண்ட்ல வேற லெவலில் இருந்துச்சு. இதுக்கப்புறம் கவாஸ்கர் பேசியிருந்தாருங்க. அப்ப என்ன சொன்னார்னா, நூற்றாண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் தான் ஒரு சில வீரர்கள் வருவாங்க, அப்பேற்பட்ட விளையாட்டு வீரர் தான் தோனி. இதுக்காகவே இவரை தொடர்ந்து ஆடணும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் காத்துக்கிட்டு இருக்கு, இது இவரோட கடைசி சீசனா இருக்கக்கூடாதுன்னு அவரே கேட்டிருக்காருங்க கவாஸ்கர். இன்னும் சில காலம் தோனி அவர்கள் ஆடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கவாஸ்கர் மனசுல என்ன இருக்கோ அதே தான் தோனி ரசிகர்கள், சிஎஸ்கே ரசிகர்கள் மனசுலயும் நிலைச்சு இருந்துகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், தோனி இல்லாத சிஎஸ்கே அணி ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நேற்றைய மேட்ச்ல நம்ம தோத்தோம் பாத்தீங்களா, அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிங்கு இவர் தான். அவர் மட்டும் நங்கூரம் போட்ட மாதிரி பேட்டிங் ஆடாம இருந்திருந்தா நமக்கு ஒருவேளை வாய்ப்பு இருந்திருக்கும் ஜெயிக்கிறதுக்கு. ஆனா எங்க பேட்டிங் நல்லா பண்ணி ஜெயிச்சு கொடுத்தாரு கேகேஆருக்கு. அப்பேற்பட்ட ரிங்குவே லைன்ல வந்து நிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல தோனி கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு. இது நடந்துச்சு நேற்றுக்கு போஸ்ட் மேட்ச்ல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி ஓடி வந்துட்டாரு, எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் அப்படின்ட்டு. ஃபுல்லாக ஜெர்சியை கொண்டு வராங்க, அதில் தோனியோட ஆட்டோகிராஃப் வாங்குற வரைக்கும் நின்று வாங்கிட்டு போறாங்க. ஆக்சுவலாக ரிங்குக்கு ஆட்டோகிராஃப் போடுறப்ப நம்ம தோனி அவர்கள் மனசுல என்ன ஓடிட்டு இருந்திருக்கும், யோ நீ மட்டும் ஒழுங்கா ஆடாம இருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், ஆடுறதெல்லாம் ஆட்டு வந்து ஆட்டோகிராஃபராக கேட்கிறாரு, அவரே மைண்ட் வாஷ் இருந்திருக்கலாம்.
நம்ம அன்புடன் போல வருவான்.
நம்ம தோனி ஃபேன்ஸ் அண்ட் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்குள்ள ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிஎஸ்கேவோட சிஇஓ இருக்கார் பார்த்தீங்களா, காசு விஸ்வநாதன் அவர்கள், அவர் ஓப்பன் பண்ணிருக்க ஒரு விஷயம் தான். என்ன சொல்லியிருக்காப்புல, அடுத்த வருஷமும் தோனி ஆடுவார்னு நாங்கள் நம்புகிறோம், அந்த நம்பிக்கை எங்களுக்கு ஆழமாக இருக்கு. ஸோ அடுத்த வருஷமும் இதே மாதிரி ரசிகர்கள் நமக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேலே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அடுத்த ஐபிஎல் சீசன்லையும் தோனி நம்ம பார்க்கலான்றது. இந்த சந்தோஷமான செய்தி கூடவே ரசிகர்களுக்கு டென்னிஸ் பால்ஸை பரிசாக கொடுக்குற ஒரு நிகழ்வும் நடந்துச்சுங்க. கொடுக்கறது மீன்ஸ் கூப்பிட்டு கொடுக்கறது இல்லை, டென்னிஸ் பேட்டில் அடிப்பாங்க, அதை கேட்ச் பிடிக்கிறவங்க தோனி அவர்கள் நினைவாவோ இல்லை ஜட்டு அவர்கள் நினைவாவோ இல்லைனா ருத்ராஜ் அவர்கள் நினைவாவோ அதை வீட்டில் பத்திரமா வச்சுப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயமும் நேற்று கிரவுண்டில் நடந்துச்சுங்க. இவங்க மூணு பேருமே போகிற இடம்லாம் டென்னிஸ் பாலை தூக்கி தூக்கி அடிக்க அதை ஒவ்வொரு ரசிகர்களாக பிடிச்சி அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. நம்ம தலைவன் வேற லெவல் எப்பவுமே, நம்ம ரஹானே அவர்கள் நேற்றுக்கு ஒரு ஸ்டேடியத்தில் பண்ண வேலை தாங்க இது. கையில் பிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா ஒரு சார்ட்டு, அதில் எழுதிக்கிறத படிச்சு பாருங்க. எங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் சூப்பர் ஃபேன்ஸ்க்கு பெரிய விசில். தமிழ்ல சொல்ல வர்றத ஃபொனட்டிக்கா எப்படி போட்டிருக்காரு பார்த்தீங்களா. நீங்க இப்ப பாக்குற பிக் நம்ம சிஎஸ்கே ட்விட்டர் பேஜ் இருக்குல்ல, அதுல அவங்க பதிவேற்றம் பண்ணிருக்க ஒரு பிக் தான். எல்லோருக்கும் thanks. ஆக்சுவலாக அவங்க சொல்லிதான் அவங்க சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட். ஏன்னா ஒரு போட்டினா பரவாயில்லைங்க, அதுவும் சென்னையில் நடக்கிற போட்டினா பரவாயில்ல, இந்தியாவில் எந்த கிரவுண்டில் மேட்ச் நடந்தாலும் அங்கே சிஎஸ்கே களமிறங்கினாலும் போயிடுறாங்க மொத்தமாக ஃபேன்ஸ்லாம். அந்த ஹோம் கிரவுண்ட் டிபெண்ட் பண்ணியிருக்க அந்த அணிகளோட கலர்ஸ் இருக்குல்ல, அந்த கலர் ஜெர்சி அதிகமாக பார்க்கறத விட சிஎஸ்கே ஜெர்சி it means எல்லோவை தான் அதிகமாக பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த அளவுக்கு ரசிகர்கள் இந்த வாட்டி ஐபிஎல்ல சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஸோ அவங்க நன்றி தெரிவிக்காம இருந்தால் சரியா இருக்குமா? தெரிவிச்சிட்டாங்க. புள்ளிப்பட்டியல் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், நம்ம நேற்று ஜெயிச்சிருந்தா கொஞ்சம் ஆசுவாசப்பட்டிருக்கலாம். பட் இப்போ கொஞ்சம் அந்தரத்தில் ஆடுற மாதிரி இருக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் பிளேஸில் ஜிடி தாங்க நிலச்சிருக்கு பதினாறு புள்ளிகளோடு. செகண்ட் பிளேஸில் இன்னும் சிஎஸ்கே நிலச்சிக்கிட்டு இருக்கு பதினஞ்சு புள்ளிகளோடு. மும்பை ஆக்சுவலாக இன்னும் அவங்களுக்கு ரெண்டு மேட்ச் இருக்குது மும்பைக்கு. இப்போ அவங்க இருக்கிறது பதினான்கு புள்ளிகள். அடுத்த மேட்ச்சில் மும்பை ஜெயிச்சிடுச்சுன்னா பதினாறு புள்ளிகள் ஆகிடும். செகண்டுக்கு டேரெக்டாக வந்துருவாங்க. மேபி நெட் ரன் ரேட் நல்லா இருந்தால் டாப்புக்கே போயிடுவாங்க. எம்ஐக்கு அடுத்து நான்காவது இடத்துல எல்எஸ்ஜி பதிமூன்று புள்ளிகளோடு இருக்கு. ஐந்தாவது இடத்துல ஆர்சிபி, ஆறாவது இடத்துல ஆர்ஆர், ஏழாவது இடத்துல கேகேஆர், எட்டாவது இடத்துல பஞ்சாப், ஒன்பது அண்ட் பத்துல எஸ்ஆர்ஹெச் அண்ட் டிசி. ஸோ இந்த புள்ளி பட்டியல் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிஎஸ்கேக்கு இன்னும் ஒரே ஒரு மேட்ச் தான் இருக்கு. வர்ற இருபதாம் தேதி நடக்க போகுது டெல்லிக்கு எதிராக. அந்த மேட்ச் ஆக்சுவலாக டூ ஆர் டை போட்டின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுல நம்ம சிஎஸ்கே ஜெயிச்சதுன்னா பதினேழு புள்ளிகள் கிடைக்கும். பிளே ஆஃபுக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட வாய்ப்பு பிரகாசம் ஆயிடும். மும்பை தொடர்ந்து ஜெயிச்சாலும் நமக்கு வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். ஆனா அந்த மேட்ச் ஜெயிக்கணும். இதுக்கு முன்னாடி டெல்லி கூட நம்ம ஆடினப்ப வார்னரை ஆரம்பத்தில் நம்ம தூக்கிட்டோம். அதனால அந்த மேட்ச்ல நம்ம பிசிறு தட்டாம ஜெயிச்சிட்டோம். அடுத்த போட்டியில யாராவது ஒருத்தர் அந்த டீம்ல நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா ஐபிஎல்ல இருக்க ஒரு பெஸ்ட் சினாரியோ என்ன தெரியுமா? வெளியேறின டீம்லாம் இருக்குல்ல, பிளே ஆஃப் வாய்ப்பு இழந்து வெளியேற டீம், அதெல்லாம் பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கிற டீம்ஸை கையோடு கூட்டு போயிடும். இது போல சினாரியோ சிஎஸ்கே முன்னாடி நடந்துடக்கூடாது. பார்க்கல என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.